கலர் கலராய் ஓர் கனவு. உறக்கத்தில் வந்திடும் கனவு, உறங்காமல் செய்திடும் கனவு, உற்சாகத்தில் வந்திடும் கனவு, உரமேற்றிடும் மனித கனவு, இன்பமாக இருக்கும் கனவு, இன்னும் புரியாத புதிர் கனவு, புரியும் போது அது ஒரு நல்ல புதையலாய் மாறிடும் கனவு. நினைவு தெளிந்தால் கனவு நெருட வைப்பதுவும் கனவு. நெஞ்சினில் உண்டாகும் கனவு நிஜத்தின் நிழலாகவும் கனவு, நிழல்களின் நிஜமும் கனவு. சில நேரங்களில் கைக்கு எட்டாதது கூட கை கூடிவிடும். கையில் எடுத்தது வாய்க்கு எட்டவில்லை என்பார்கள். வாய்ப்புகள் இருந்தால் அது சிலருக்கு வாய்க்கெட்டும் கனவு. நிஜத்திலும் கூட சில நேரம் கலர் கலராய் வரும் கனவு. சில நேரம் கருப்பாகவும் வெள்ளையாகவும் வரும் கனவு அன்பினால் வந்திடும் கனவு. சில நேரம் அறிவுபூர்வமாகவும் மனிதனுக்கு வந்திடும் கனவு. ஆர்வ மிகுதியால் வந்திடும் கனவு. ஆளுக்கு ஆள் வேறுபடும் கனவு. கற்பனைகளையும் ஏன் நிஜத்தையும் கூட சில நேரம் நேர்த்தி ஆக்கிவிடும் கனவு. நிமிர்ந்து நிற்க தேவை கனவு. கவிஞர் ந. முருகேசன், ஓசூர். கவிதை படியுங்கள், பாருங்கள். மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.